தமிழ்நாடு மாணவர் இளைஞர் கூட்டமைப்பு நண்பர்களுக்கு வணக்கம். 2 மே 2025 சிதம்பரம் வட்டம் கீரப்பாளையம் பக்கத்தில் மேலவயலூர் கிராமத்திலிருந்து கதிரவன். கோடைக்கால பராமரிப்பாக நம்ம வரப்பில் வச்சிருந்த வாழை, தென்னை, முருங்கை இவங்களுக்கெல்லாம் இந்த கன்றுங்களுக்கெல்லாம் மண் அணைக்க ஐயா சொல்லியிருந்தாங்க. அப்போ தான் நம்ம கோடை காலத்தில் பயிர்களை இது வரைக்கும் எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கோ அதோட வளர்ச்சியை நம்ம பாதிக்காத வகையில் இந்த 2-3 மாதத்துக்கு அடுத்த ஆடி ஆவணி அந்த மழை வர்ற வரைக்கும் நம்ம இந்த வெப்பத்தை தாக்கு பிடிக்கிறதுக்காக வேண்டி மண் அணைக்கிற வேலையை செய்ய சொல்லியிருந்தாங்க. இப்போ நம்ம அதை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், வரப்பில் இன்னும் நிறைய ஒரு சில கன்றுலாம் வச்சுருந்தோம். தக்காளி, கத்தரி அந்த மாதிரிலாம் ஒன்று ரெண்டு. நம்ம அதை எல்லாத்தையும் பார்த்து பார்த்துட்டு மண் அணைக்க முடியல. முடிஞ்ச வரைக்கும் அதெல்லாம் ஒதுக்கியிருக்கோம். நமக்கு முக்கியமாக இந்த வாழை, தென்னை, முருங்கை, அதுக்கப்புறமா இருக்கக்கூடிய ஒரு சில காய்கறிகள்லாம் செகண்ட் ப்ரையாரிட்டியாக தான் பார்க்குறோம். அதை சுற்றி முடிஞ்ச வரைக்கும் மண் அணைக்கிறோம். இது கீழே இருக்கக்கூடிய ஈரம் காயாமல் பார்த்துக்கும் நமக்கு அடுத்த மழைக்காலம் வர்ற வரைக்கும், ஆடி மாதம் வர்ற வரைக்கும். அதோடு மட்டும் இல்லாமல் அந்த நேரத்தில் நமக்கு அதிகப்படியான ஒரு மண் கண்டத்தை எடுத்து அணைக்க முடியாது மழை வரும்போது. அதை இப்போவே நம்ம அணைச்சிட்டோம்னாக்கா மழையில் ஊறி ஊறி அது நல்லா ஒரு மண் அணைச்ச மாதிரியான அது வேர்கள் வந்து நல்லா திரட்சியாக எல்லா பக்கமும் விட்டு கிளம்ப முடியும். இப்போ ரெண்டுத்தையும் நம்ம இப்போ கோடை காலத்தில் பண்ணிட்டோம்னாக்கா அது ஒரே கல் ரெண்டு மாங்காய் மாதிரி தான். நம்ம கோடை காலத்தில் வேர் காயாமல் பார்த்துக்கிறோம். அதே சமயத்தில் மழைக்காலத்துக்கு தேவையான அளவுக்கு மண்கண்டங்கள் இருக்கிற மாதிரியும் செஞ்சுருக்கோம். இது நம்ம இந்த வருஷம் புழுதி ஓட்டிருந்தோம். அறுவடையை முடிச்சுட்டு நம்ம கொக்கி கலப்பை வச்சு புழுதி ஓட்டியிருந்தோம். அதுக்கப்புறமா இப்போ ஒரு 10 நாள் கழித்து நல்லா காய விட்டு இந்த மண் அணைக்கிற வேலையை பார்க்குறோம். நன்றி நண்பர்களே. வரக்கூடிய காலங்களில் இந்த வாழை, முருங்கை, தென்னைலாம் ஒன்று ரெண்டு சின்ன சின்னதாக தான் இருக்குது இல்லைங்களா. இதெல்லாம் ஒரு ரொம்ப குடும்பி ரொம்ப ஒரு 6 மாதத்து கண்ணில் தான் நம்ம வச்சுருக்கோம் பெரும்பாலான இடத்துல. இதெல்லாம் கொஞ்சம் வளர்ந்த கண்ணாக வச்சுருந்தோம், அது அந்த அளவுக்கு வருமானம் தெரியல. இது ஒன்று. மற்றபடி நிறையா தென்னம்பிள்ளைகள் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம மூக்கு தெரிஞ்சு கொஞ்சம் ஒரு 6 அடி 1 அடி அந்த தேங்காயிலேருந்து வெளில வந்த உடனே எடுத்து போட்டு நட்டுருவோம். அதனால் அதுக்கெலாம் இப்போ மண் அணைக்க முடியாது. அதெல்லாம் நம்ம பார்த்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக அந்த இடத்துல விட்டுட்டு தான் நம்ம செய்கிறோம். மற்ற இடத்துங்கள்லாம் நம்ம முடிஞ்ச அளவுக்கு வரப்போட சரிவும் நம்ம இதில் ஓரளவுக்கு பராமரிக்க முடியுது அந்த மாதிரி நம்ம மண் அணைக்கும் போது. நன்றி நண்பர்களே.